வாட்ஸ்அப்ல காட்டுற அந்த படம் நீங்க பாருங்க, உங்களுக்கு நான் அனுப்புறேன், நீங்க அதை ஒளிபரப்புங்க. இந்த படத்துல ஒரு முத்திரை இருக்கு, ஒரு ரவுண்டா வந்து நடுவுல ஒரு புள்ளி மாதிரி வச்சு முத்திரை. இது வந்து சர்வே முத்திரை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படம்
சொல்ற புரியுது. ஆனா அவங்களுடைய அந்த நோக்கம் இருக்குல்ல, அந்த நோக்கத்துல கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு இருக்குது. பெரும்பான்மையை ஒரு நம்பிக்கை தானே பாபர் மசூதி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அது மாதிரியே இது ஒரு ஒரு கோயில் தானே, விட்டு கொடுத்தா என்னன்னு ஒரு கேள்வி இருந்தா இல்லையா?
குஜராத்ல நூத்தி எழுபது, ஹரியானாவில் எழுபத்தி ஏழு, கர்நாடகாவில் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, காஷ்மீர்ல ஐம்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேசத்தில் நூத்தி ஐம்பத்தொன்னு, மகாராஷ்டிராவில் நூத்தி நாற்பத்தி மூணு, ராஜஸ்தான்ல நூத்தி எழுபது, உத்தரப்பிரதேசத்துல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, வெஸ்ட் பெங்கால்ல நூத்தி ரெண்டு, தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தி அஞ்சு. அந்த நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஒண்ணுதான் திருப்பரங்குன்றம்.
ஓ
இப்ப இங்க துவங்கி இருக்கிறாங்க. அடுத்து திண்டுக்கல்ல இப்ப பிரச்சனை துவங்கிட்டாங்க. அதே லிஸ்ட்ல இருபத்தி எட்டாவதா வர்றது Thiruparankundram Sikandar Masjid on the top of the hill.
ஓ
இதை திரும்ப எடுக்கணும் அப்படின்றது அவங்க திட்டம். இது வந்து இங்கனக்குள்ள உட்காந்து யாரோ சோழக்கண்ணனோ ராம ரவிக்குமாரோ செய்யற முடிவு கிடையாது.
என்ன சொல்றீங்க?
R S S தலைவி சங் பரிவார அமைப்புகள் மொத்தமா முடிவு பண்ணி பண்றாங்க.
அதிர்ச்சியா இருக்கு சார்.
இது கோரிப்பாளையம் சிக்கந்தர் தர்கா இங்க திருப்பரங்குன்றம் மட்டும் கிடையாது. எத்தனை லிஸ்ட் அவங்க போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல. பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்குல்ல, அது அன்கான்ஸ்டியூஷனல் ஒரு ஒரு வெப்சைட் வச்சு அதுக்கான பிரச்சாரம் வந்து பண்றாங்க.
ஓ
இப்ப இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப வருவோம்.
ஓகே
திருப்பரங்குன்றம் நீங்க கேட்டீங்க, திருப்பரங்குன்றம் ஏதோ போற போக்கில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதை இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இந்த வெப்சைட் பேரு reclaim temples rebuild Bharat Varsha அப்படின்றதுல அவங்களோட திட்டம் என்ன?
ஓகே ம் ஓ.